வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் தொண்ணூற்றி மூன்று, பயனுள்ள கல்வி முறை. இயற்கையிலே விளைகின்ற துன்பமெல்லாம் ஏற்க பொறுக்க இயன்ற மட்டும் போக்க முயற்சியினால் இயற்கை இயல்பாம் சட்டத்தை முடிந்தவரை அறிந்து இடம் பொருளுக்கேற்ப செயற்கை முறையில் எதிர்த்தும் ஒத்தும் வாழ சிந்தனையை செய்திறனை பண்படுத்தும் பயிற்சி உடலுக்கும் அறிவிற்கும் ஊட்டும் பயனுள்ள கல்வி முறை வகுக்க வேண்டும். இயற்கையில் சில துன்பங்கள் ஏற்படுவது இயல்பு. உதாரணமாக வெயில், மழை, காற்று, பனி, புயல் போன்ற இயற்கை சீற்றம். இதிலிருந்தெல்லாம் நாம் பாதுகாத்து கொள்ள தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதே போல வேற்றுயிர் பகை, தற்செயல் விபத்துகள் இவற்றாலும் மனித வாழ்வில் துன்பங்கள் உண்டாகும். அண்ட கோள்களின் சஞ்சாரத்தாலும் உடலில் ரசாயன மாற்றம் உண்டாகி அதனாலும் சில பல துன்பங்கள் நேரிடலாம். இப்படியான இயற்கை துன்பங்களை ஏற்கவும் சகித்து கொள்ளவும் கூடுமான வரையில் முயற்சியினால் போக்கிக் கொள்ளவும் நம் குழந்தைகளுக்கு தெரிந்திருக்க வேண்டும். கல்வி என்பது இந்த அறிவை கொடுக்க வேண்டும். இயற்கையின் வேகத்தால் ஏற்படுகின்ற துன்பங்கள் சிலவற்றை போக்கிக் கொள்ள முடியும், சிலவற்றை போக்க முடியாது. போக்கிக் கொள்ள முடிந்ததை முயற்சியோடு போக்கிக் கொள்ளவும், போக்கிக் கொள்ள முடியாததை அப்படியே ஏற்றுக்கொள்ளவும் உரிய சகிப்புத்தன்மையை, உடற்பயிற்சியை, அறிவா அறிவாராய்ச்சி திறனை ஊட்டக்கூடிய மிக பயனுடைய கல்வி முறையை நம் எதிர்கால குழந்தைகளுக்கு நாம் வகுத்து கொள்வோம். இளம் வயது முதலே முதலேயே குழந்தைகளுக்கு இயற்கையை பற்றிய பாடம் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். இயற்கை குறித்தும் வாழ்க்கை குறித்தும் தெளிவான அறிவுடைய குழந்தைகள் யாரையும் சார்ந்து வாழ பழக மாட்டார்கள்.
Self help is the best help என்று சொல்வோம் அல்லவா? தன் கையே தனக்குதவி என்று வாழக்கூடிய உயர் பண்பு நம் குழந்தைகளிடத்தில் இயல்பாக மலரும். நன்றி, வாழ்க வளமுடன்.